அன்பரசி விஸ்வாசரில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அன்பரசியும் விஸ்வாவும் அந்த காரில் வந்து வராங்க. மாப்பிள்ளை பொண்ணு ஊர்வலத்துக்காக தேங்காய் வந்து திஷ்டி கழிக்கிறதுக்காக வந்து உடைக்கிறாங்க. அப்படியே வந்து ஊர்வலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சந்திரசேகர்கிட்ட நான்லாம் சொல்லிடுவேன், இனிமேட்லாம் நான் எங்களால் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சந்திரசேகர் வந்து ஒரு பை நிறையா பணத்தோடு வராங்க. உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு பேசியிருக்கணும், அதை விட 2 மடங்கு பணம் வந்து கொடுத்துருக்கேன், இந்தாங்க இதில் இருக்குது பார்த்துக்கங்கன்னு எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணா, நீங்கள் எனக்காக ஏகப்பட்ட உதவி செஞ்சுருக்கீங்க, நீங்களே இந்த பணத்தை வந்து பிரித்து கொடுத்துருங்கன்னு சொல்லி சந்திரசேகர் அவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. விஸ்வா வந்து கேட்குறாங்க, நான் உனக்காக எப்பேற்பட்ட காரியம்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன், நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, நான் வந்து உங்ககிட்ட ஒரு முத்தம் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதான் நீங்கள் தான் உதவி செஞ்சீங்கன்னு ஜானகி பாட்டிக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தெரியாதுல்ல. யார் சொன்னா அங்கே சீனே வேறு தெரியுமா, கோர்ட்லேருந்து நாங்கள் 2 பேரும் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு 4-5 பேர் வந்து நின்னாங்க. சந்திரசேகர் வந்து டிஷும் டிஷும் பண்ணாப்புல, இருந்தாலும் அவரால் சமாளிக்க முடியாத இருக்கிறப்ப நானும் போய் அடிக்கலான்னு சொல்லி குடுகுடுன்னு போனேன்னா அப்பன்னு பார்த்து மாஸ்க் வந்து அவுந்துருச்சு, நான் தான் விஸ்வான்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்கா சார், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரும் பார்க்காதப்ப முத்தம் வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம அன்பரசி அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சிவகாமி கேங்கலாம், என்னடா அது நம்மளால் திட்டம் போட முடிஞ்சிச்சா இல்லை திட்டம் போட முடியுமா முடியாதா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிசயம் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மங்கா கேங்கலாம், என்னம்மா சொல்கிற, என்ன நம்ம திட்டத்துக்கு என்ன குளறுபடியாக நடக்க போகுது, எப்படி இருந்தாலும் வந்து சங்கரோட ஆளுங்க வந்து அந்த ஊர்வலத்துக்குள்ளே தானே இருக்காங்க. ஆமாம்மா ஊர்வலத்துக்குள்ளே தான் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கஸ்தூரி கொண்டு வர தட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு தட்டில் வந்து மாங்கல்யம் இருக்குது, அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரோட கேங்லாம். ஒரு பக்கம் விஸ்வா வந்து காட்டுறாங்க. விஸ்வா ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல, சிரிச்ச முகமாக இருக்காங்க. அன்பரசி நீ இப்படி முத்தம் கொடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி வெக்கப்பட்டு 2 பேரும் சிரிச்சிட்டு இருக்கப்ப, மக்களே ஆரம்பத்துலேருந்து நான் வீடியோ இது எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், இது தெரியாமல் இவங்க உட்காந்து பேசிக்கிட்டு வந்ததாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொமான்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் பார்த்து ரசிச்சுட்டு தான் இருந்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல மஞ்சு வந்து பேசுகிறாங்க. லைவில் லட்சக்கணக்கான பேர் வந்து இது பார்த்துட்டு இருக்காங்க, இதுதான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மஞ்சு. ஏய் முதல்ல அதை டெலீட் பண்ணு, ஏய் நான் எப்படி இருந்தாலும் வந்து வீடியோ எடுத்ததெல்லாம் யாரும் பார்க்கலன்னு நினைக்காத, சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மஞ்சு இது எங்களோட ப்ரைவசி, நீ வீடியோ எடுக்கிறியா எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் தள்ளி நின்று வீடியோ எடுமா, நாங்கள் உட்காந்து ரொமான்ஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க நம்ம விஸ்வா அந்த இடத்துல. உடனே வந்து சரி எஜமானே நான் தூரத்துலேருந்தே வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேமராவோட கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க அந்த இடத்துல.
நகையை வந்து நம்ம சங்கரோட டீம் சேர்ந்தவங்க ஏகப்பட்ட பேர் வந்து இருக்கிறதுனால டக்குன்னு வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து எடுத்துடுறாங்க. அந்த இடத்துல சங்கரோட டீம் சேர்ந்தவங்க மாங்கல்யத்தை இதை வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. வசந்த் ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. கௌசல்யா வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும்போது சிவகாமி வந்து கேட்குறாங்க, கௌசல்யா என்னானா? கௌசல்யா எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு நீ அவங்களையும் வந்து பார்த்துக்கம்மா, கஸ்தூரியை வந்து அமுச்சு வச்சாதான் இந்த கல்யாணத்தை வந்து நிற்க வைக்க முடியும், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு தான் அடுத்து ஃபோன் அடிக்க போகிறேன், ரூபாவுக்கு ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேங்கிறான்னு சிவகாமி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மங்கா வந்து அவங்கள அப்படியே சாக்குக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு டேய் பாத்துரா, பத்திரமா இந்த மூட்டையை வந்து எடுத்துகிட்டு போகணும் சரியா, யாரு கண்ணிலையும் மாட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வசந்த் வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க கௌசல்யாட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே இருக்கும், என்ன நான் பணத்தை வந்து ஏதோ எடுத்துட்டேன் அம்மா கம்பெனிலேருந்து, அதை வந்து மேனேஜர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க வைக்கணும் வைக்கணும்னு, என்னால் வைக்க முடியல, இன்னும் ஒரு வாரத்தில் பணம் வந்து கிடைக்க போகுது, பணம் கிடைச்சோன்னே அம்மா கம்பெனியில் என்ன பணம் எடுத்தோனோ அதை அப்படியே வச்சிருவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வசந்த் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஏதோ ஒன்று தூங்குற மாதிரி வச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌசல்யாவை. அதுக்கப்புறமேட்டு தான் மங்கா வர சொல்லி இது மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கஸ்தூரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா மாங்கல்யத்தை காணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா ஆச்சு, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி நம்ம அன்பரசி வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, வச்சிருந்த பொருளை காணோம், நான் போய் கோயிலில் வச்சுட்டு வந்தேனான்னு பார்க்க போகிறேன். அம்மா தனியாலாம் போகாத, அது என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உங்ககிட்ட தான் இருக்கா? ஆமாம்மா, தாம்பழ தட்டுலேருந்து நீங்கள் வச்ச மாங்கல்யத்தை 4-5 பேர் வந்து நோட்டை இட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து முதல்ல நகையே வந்து காப்பாற்றினேனே, அப்படி இருக்கும்போது மாங்கல்யத்தை வந்து விட்டுருவானா அப்பன்னு பார்த்து மஞ்சுக்கிட்ட அதே கலரில் இருக்கிற டப்பா வந்து கொடுத்தேன். அவள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து டப்பா வந்து வச்சுட்டு டூப்ளிகேட் டப்பா வச்சுட்டு ஒரிஜினல் டப்பாவை என்கிட்ட கொடுத்துட்டா. இதுதான் ஒரிஜினல். அப்படியாடி, ரொம்ப சந்தோஷம், இந்த டப்பாவை கூட நான் அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறேன். ஆமாம்மா, நாலாபுறமும் நம்ம கண்காணிச்சிட்டே இருக்கணும், ஏன்னா நாலா பக்கம் வந்து நம்மளை சூழ்ந்து எப்படி இருந்தாலும் தோக்கடிக்கணும், நம்மளை பாட்டப்பட வைக்கணும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க சிவகாமி கேங்லேருந்து எல்லாரும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சுவாரஸ்யமாக வந்து எல்லா பக்கமும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, கண்காணிச்சிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து லேசு போக்கில் விடக்கூடாது. ஏன் இன்னமும் அந்த 4 பேர் வந்து நம்மளை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட திட்டம் என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். விஸ்வா தம்பிக்கிட்ட இப்போதைக்கு இதை பற்றிலாம் எதுவும் சொல்லிடாத, சொல்கிற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவோமா, நீ இந்த கூட்டத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. அவங்களோட டார்கெட் என்ன, ஒன்றையும் என்னையும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம 2 பேரும் கவனமாக பத்திரமா இருந்தாலே போதும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீ எங்கேயும் தனியாலாம் போகக்கூடாது சரியா? ஓ, கல்யாணத்தை நிப்பாட்ட ஆளுங்களெல்லாம் வச்சுருக்காங்களா, நிச்சயம் வந்து ராஜவேல் வந்து எதாவது பண்ணணும்னு கூட யோசிப்பான், நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்லி அந்த மாங்கல்யத்தை திருப்பி வந்து அதே தாம்பழ தட்டில் இருக்கிற நிறையா பூக்களை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. டேய், நம்மளை கஸ்தூரி வந்து ஏமாற்றிட்டாடா, நம்ம இது மாதிரி நோட்டம் இடுறோங்கிறத விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா அந்த டப்பாவில் எதுவுமே இல்லை. என்னடா பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை அழைப்பும் பொண்ணு அழைப்பும் முடிஞ்சிடும், ஊர்வலம்லாம் அப்புறமேட்டு மண்டபத்துக்கு வந்து போயிடுவாங்க. அங்கே வச்செல்லாம் வந்து இதெல்லாம் எடுக்கிறதுலாம் ரொம்ப வந்து சாத்தியப்படாத விஷயம்.
இந்த கூட்டத்துக்குள்ளேயே நம்ம எதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க. இதுக்காக தாண்டா நம்ம புது நபராக வந்து சந்தேகமே படக்கூடாது. ஏன்னா என்னை வந்து அன்பரசி வந்து பார்த்தா அந்த நகையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஒருத்தனுக்கு 2000 ரூபா பணத்தை கொடுத்து இது மாதிரி எடுக்கலாம்னு சொன்னேன். அவனும் டப்பாவை கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டான். ஆனால் அந்த டப்பாக்குள்ளே எதுவுமே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது? அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க. இனிமேட்டு கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். சங்கருக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சங்கரோட டீம் சேர்ந்தவங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.